அடுத்து ஸ்ரீஹரி நிட்டர்ஸ், இந்த நிறுவனத்துல வீட்டுல சமையல் வேலை, டிபிஎன் கார்டன், 15,000 19,000 சம்பளம். அடுத்து மனோ சித்ரா ஹோம் செக்யூரிட்டி, தங்குற இடத்தோட 15,000 19,000 சம்பளம். அடுத்து கேஏ பிரிண்டர்ஸ் டெலிவரி பாய்ஸ் இருக்கு, நல்லூர் பகுதி, 16,000 20,000 சம்பளம். அடுத்து ஜிஆர் கார்பன் டிரைவர் எல்எம்வி பல்லடத்துல 21,000 26,000 சம்பளம், டிரைவர் எல்எம்வி தங்குற இடத்தோட இந்த வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து A1 டெக்ஸ் ப்ராசஸ்ல செக்யூரிட்டி இருக்கு, அருள்புரம், 16,000 20,000 சம்பளம். அடுத்து எஸ்ஏ கிராபிக்ஸ் டிரைவர் பேட்ச் இருக்கு, பிச்சம்பாளையம், தங்குற இடத்தோட 21,000 29,000 சம்பளம். விஷன் பையிங் ஆபீஸ் சமையல் வேலை கணபதிபாளையத்துல 18,000 22,000 சம்பளம், தங்குற இடத்தோட சமையல் வேலை இருக்கு. அடுத்து active code solution delivery boys இருக்கு, 16,000 21,000 சம்பளம், டெலிவரி பாய்ஸ் வேலை வாய்ப்பு. அடுத்து கேஆர் கிரியேஷன் ஹவுஸ் கீப்பிங் இருக்கு, மங்களத்துல தங்குற இடத்தோட 16,000 20,000 சம்பளம். அடுத்து ஆர்மனுக்கு இந்தியா பிரைவேட் லிமிடெட் சமையல் வேலை இருக்கு, கே செட்டிப்பாளையம், 21,000 29,000 சம்பளம். அடுத்து வேலன் டையிங் டிரைவர் ஹெவி வஞ்சிபாளையம் தங்குற இடத்தோட சம்பளம் 30,000 34,000 சம்பளம். அடுத்து வேலன் டையிங்ல எலக்ட்ரீஷியன் வேலை இருக்கு, வஞ்சிபாளையத்துல 34,000 சம்பளம். மானிட்டர் மட்டும் ஆன் பண்ணிக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா அப்புச்சி கடை ஹவுஸ் கீப்பிங் வேலை வாய்ப்பு இருக்கு, மன்றை, 16,000 20,000 சம்பளம். அடுத்து பாருங்க, அப்புச்சி கடையிலேயே சப்ளையர் மாதிரி வேலை வாய்ப்பு இருக்கு. இது ஒரு ஹோட்டல், இங்க சப்ளையர் வேலை வாய்ப்பு, உள்ளுக்குள்ள சர்வர் மாதிரி வேலை வாய்ப்பு, அது போக கிளீன் பண்ணிக்கிற மாதிரி வேலை வாய்ப்பு இருக்கு தங்குற இடத்தோட. அடுத்து front line new generation school, இங்க செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு இருக்கு, 10,000 14,000 சம்பளம் கொடுப்பாங்க தங்குற இடத்தோட. அடுத்து ஸ்னேகா ஹோம்னு சொல்லி வீட்டு வேலை இருக்கு, சமையல் வேலை இருக்கு கோயம்புத்தூர்ல. நிறைய கோயம்புத்தூர்ல வேலை வாய்ப்பு இருக்கு, திருப்பூர்ல வேலை வாய்ப்பு இருக்கு. ஹெல்ப்பருக்கு இருக்கு, செக்யூரிட்டிக்கு இருக்கு, டிரைவருக்கு இருக்கு, ஹவுஸ் கீப்பிங் இருக்கு, டெலிவரி பாய்ஸ்க்கு இருக்கு. இது எல்லாமே நீங்க கால் பண்ண வேண்டிய நம்பர் 9629222277 தான். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிறவங்களுக்கு 6 மாசம் கம்பெனி நம்பர் இலவசமா கொடுத்துருவாங்க. கம்பெனி வாங்கிட்டே இருக்கலாம், உடனடியாக ஜாயின் பண்ணிடலாம். ஜாயின் பண்ண வரைக்கும் 10 ஹெச்ஆர் இருக்காங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டாதீங்க, வெறும் 150 தான் வரும். 6 மாசத்துக்கு வேலிடிட்டி இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.